பசித்தால் புசிப்பது தவறு அல்ல. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பசித்தால் புசிப்பது தவறு அல்ல. ஓய்வு நாளுக்கு மனிதன் கட்டுப்பட்டது அல்ல. மனிதனுக்காகத்தான் ஓய்வு நாள் உண்டாக்கப்படுது. ஓய்வு நாளுக்காக மனிதன் உண்டாக்கப்படவில்லை. இது ஒரு சட்டத்திட்டங்களுக்காக அந்த ஓய்வு நாளை உண்டாக்குகிறான்னு சொன்னால் அந்த ஓய்வு நாள் மனிதனை அடிமைப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே அவர்கள் கடந்து வருகின்ற பொழுது சீடர்கள் அந்த ஓய்வு நாளிலே அந்த கோதுமை கதிர் மணிகளை உண்டு கொண்டே வருகிறார்கள். அப்போ தான் அவங்க வந்து ஒரு விதமாக சதுசேயர் பரிசேயர் கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. நன்மையான காரியங்கள் எதுவும், ஈவான காரியங்கள் எதுவும், கடவுளுக்கு பிரியமான காரியங்கள் எதுவும், கடவுளுக்கு பிரமாணிக்குள்ள காரியங்கள் எதையும் ஓய்வு நாளில் செய்யலாம். ஓய்வு நாள் அதை தடுப்பதற்கு வல்லமை உடையது அல்ல. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, காமுறுதல் போன்ற ஔவையார் பாட்டில் எடுக்கப்பட்ட இந்த சம்பவங்களாகிய பத்தும் பறந்து போகும் பசி வந்தால். அப்படி பத்தும் பறந்து போகின்ற பொழுது பசிக்காக அவர் சாப்பிடுகிறார்கள். இந்த ஓய்வு நாளில் இப்படி சாப்பிடக்கூடாது என்ற நிலைப்பாடும் கடந்து போகும். ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஓய்வு நாளில் கடவுளுக்கு ஏற்படுவதை செய்யலாம். ஓய்வு நாளில் நன்மையானதை செய்யலாம். ஓய்வு நாளில் கடவுளுக்கு பிரியமுள்ள பிரமாணிக்க உள்ளதை செய்யலாம். ஆகவே ஓய்வு நாள் மனிதனை கட்டுப்படுத்த முடியாது. ஓய்வு நாளுக்காக மனிதன் ஏற்படவில்லை, மனிதனுக்காக தான் ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டது. ஏதோ ஒரு சில தட்ட ஓய்வு நாளில் இதை செய்யக்கூடாது சில, அதனால் அந்த ஓய்வு நாள் என்ன செய்ய முடியாது, மனிதனை கட்டுப்படுத்த முடியாது. ஓய்வு நாளை சொல்லி மனிதனை அடிமைப்படுத்தக்கூடாது. ஓய்வு நாளிலும் நாம் கடவுளை கடவுளுக்கு கடவுள் சார்பில் நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இத்தகைய வழிமுறைகளை கையாள வேண்டும் என்ற சத்தியத்தை தான் இந்த விஷயத்தில் கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆக பசித்தால் புசிப்பது நல்லது, அது ஓய்வு நாள் கட்டுப்படுத்தாது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.